Arunagirinathar அருளிய பாதி மதி நதி போதும் அணிசடை என்ற திருப்புகழை இசை வடிவில் பாடி வெளியிட்டிருக்கிறோம். இதில் Arunagirinathar பிறைச்சந்திரனையும் கங்கை நதியையும் கொன்றை மலரையும் அணிந்த சடைபெருமான் சிவபெருமான் அருளிய குமரேசனே, சர்க்கரைப்பாகும் கனிகளும் போன்ற இனிய முடியை உடைய மாதரசி குரமகளாகிய வள்ளியின் பாதத்தை பிடித்துவிடும் மணவாளனே, யமன் எனை அணுகாத வகைக்கு உன் இரு திருவடிகளில் வழிபடும் புத்தியை அருள்வாயாக என்று கேட்கிறார். இந்த திருப்புகழை கேட்பவர்களை யமன் அணுகமாட்டான் என்பது நம்பிக்கை. நாமும் இத்திருப்புகழை தினமும் கேட்டு யமபயம் இன்றி வாழ்வோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாதி மதி நதி போது மணிசடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. பாதி மதி நதி போது மணிசடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழி காகம் உர அருள் மாயன் அரி திரு மருகோனே. காதும் ஒரு விழி காகம் உர அருள் மாயன் அரி திரு மருகோனே. காலன் என அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனொடு தேவர் சுரர் உலகாளும் வகையுறு சிறை மீளா. ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. ஆதி அயனொடு தேவ சுரர் உலகாளும் வகையுறு சிறை மீளா. ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூத மிக வளர் சோலை மருவு சுவாமி மறைதனில் உறைவோனே. சூத மிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே.